தேங்காய் விழுந்து சத்தம் கேட்டு எங்க போச்சு தேங்காய்? இங்க தானே விழுந்த மாதிரி சத்தம் கேட்டு. பியாயா, உன்னையும் காணையில. ஏக்கா, ஏன்னா வீட்டு முத்தத்துல விழுந்த தேங்காய் எந்த நாய் தூக்கிட்டு போச்சுனே தெரியல. பாத்தியலாக்கா? என்ன சொல்லியா? உன வீட்டு முத்தத்துல விழுந்த தேங்காயை தூக்கிட்டு போறதுக்கு வேற யாருமா வருவாவ? உங்களோட தான் எங்கேயாவது கிடக்கும் பாரு. நல்லா பார்த்தாச்சு, இப்பதான் விழுந்த மாதிரி இருந்து அதுக்கடையில யார் எங்க தூக்கி ஒளிச்சு போட்டானே தெரியல. என்ன ரங்கநாயகி சொல்லியா? உன தேங்காய் யார் வந்து ஒளிச்சு போட வருவா? ஒரு நாளா இல்லாத திருநாளா நீங்க என்ன இங்க நிக்கிறிய? தேங்காய் அதுக்குள்ள பறக்கி கடத்திட்டாலோ? என்ன ரங்கநாயகி, பேச்செல்லாம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. பின்ன உங்க வீடு எங்க இருக்குது? நீங்க எதுக்கு என் வீட்டு முன்னால வந்து நிக்கிறிய? டெய்லி வெளியே தேங்காய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள இருக்கத்துல சத்தம் வருவு, உடனே ஓடி வந்து பார்த்தா காணாது. யார் தூக்கிட்டு போறான்னு தெரியல. ஒரு தேங்காய் என்ன விலை விக்குது? எடுத்துட்டு போறவங்களுக்கு நல்ல லாபம். இங்க பாரு, வார்த்தையை அளந்து பேசு. நான் என்ன உன் வீட்டு மரத்துல உள்ள தேங்காயை வச்சுதான் என்ன கறி கரைச்சிட்டு இருக்கணும்? என்ன எதுக்கு நீங்க இங்க வந்து நிக்கிறேன்னு கேக்கேன். என்ன நீ ஒத்தைக்கு தான் அங்க வீடு வச்சு சுத்தி இருக்க இடத்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறியோ? களவாணித்தனம் பண்ணுனதும் பத்தாதுன்னுட்டு வாய் பேசுறத பாரு. இவ்வளோட்ட வா கொடுத்துட்டு தப்ப முடியுமாமா? நான் சத்தம் கேட்டுதான் இங்க வந்தேன். ஏன்னா நல்லா தெரியும் தேங்காய் தான் உளுந்து. ஜன்னலோடி நின்று பாத்துக்கிட்டு தான் வந்தேன்.
ஏடி பத்து.
என்ன சொல்லுங்க?
ஏடி, தேங்காய் எல்லாம் பறிச்சாச்சு, வந்து பறக்கி போடாம இங்க வந்து நிக்கியா? கதை பேச விட்டா ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே நிப்பா.
என்னது, தேங்காய் பறிச்சிருக்காவளா? அதான் தேங்காயெல்லாம் பறக்கி போட்டுட்டு தான் நின்னேன் நான். இவ இருக்கால, இவ வந்து நின்னுட்டு என்கிட்ட சண்டைக்கு வரா பார்த்துடுங்க.
என்ன சண்டைக்கு வாரா?
என்ன, நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா. என்ன, உன் மாப்பிள்ளை எங்க? வேலைக்கு போயிருக்காவளோ?
ஆமாண்ணே, அவிய வேலைக்கு போயிருக்கியாவ. என்னதோ உன் மரத்துல உள்ள தேங்காய் என்ன களவாண்டுட்டு போயிட்டேன்னு சொன்னா, இப்ப கேளு, எங்க விளையில தேங்காய் தான் பறிச்சிட்டு இருக்காவ.
ஏம்மா, நீ இவள்கிட்ட என்ன கேட்டா?
என்ன, தேங்காய் விழுந்த சத்தம் கேட்டா அதான் ஓடி வந்து பார்த்தேன், காணையில. அதான் பிறகு இவியல்கிட்ட கேட்டேன் பாத்தியலான்னு. அவிய பாக்கலன்னு சொன்னாவளா, அதான் நான் அப்படியே வேலையை பார்க்கலான்னுட்டு உள்ள போனேன்னு. நீ இப்படிதான் கேட்டியோ என்கிட்ட? ஏக்கா, நித்தம் நிறைய தேங்காய் உழுவுக்கா, தேங்காய் பறிக்க ஆளே வர மாட்டேங்கியாவ. தேங்காய் எல்லாம் உளிய தேங்காய் யார் யாரோ பறக்கிட்டு போயிரியாவக்கா. நான் அப்படின்னு நினைச்சுதான் வந்து சந்தேகத்துல கேட்டேன். கேட்கனாலும் ஒரு அளவு இருக்கு.
சரிடி, வா போவோம்.
என்னைக்கு எனக்கு எது நடந்தாலும் என்னன்னு தட்டி கேட்காதுங்க. இதனால தான் ஊர்ல உள்ளவள எல்லாரும் என்னைய ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காளுவ.
இங்க பாரு, நீ பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் வந்தேன் பாத்துக்க. வாயை அடக்கி பேசனா. ஏன்னா சிநேகிதனுக்கு பொண்டாட்டியா போயிட்டியேன்னுட்டு சத்தம் காட்டாம போறேன். சும்மா சும்மா சண்டைக்கு வந்துகிட்டு இருந்தான்னு வச்சுக்க, பிறகு உன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்துரும். ஒழுங்கு மரியாதைக்கு இரு.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கேக்குறியானே? சரி, நீங்க உங்க தேங்காய் ஏதாவது காணாம போச்சுன்னா என்னன்னு எங்கள்கிட்ட வந்து கேட்க மாட்டீங்களா? சொல்லுங்க. நித்தம் உளிய ஓலை மட்டை எல்லாம் பறக்கிட்டு வாரா. எங்க மரத்துல தேங்காய் விளையதெல்லாம் எடுக்கா. நாங்க என்னைக்காவது என்னன்னு கேட்டிருப்போமா? சரி, பக்கத்து வீட்டுல இருக்கா, எடுத்துட்டு போட்டுன்னு தான் நாங்களும் விட்டுட்டு பேசாம இருக்கோம். 2 மாசத்துக்கு ஒருக்கா வந்து தேங்காயை வெட்டக்கூடாதுன்னா இருக்கு. ஏக்கா, தப்பா நினைச்சாதுங்கக்கா.
சரி, எங்க விளையில நீ இங்க கிடக்க குப்பி தோடு, உடஞ்ச மண் சட்டி எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போடுறியாம். இங்க இருப்புலே, இனிமே இப்படியெல்லாம் போடாத.
ஏன்னா அது நான் இல்லைன்னு யார் கொண்டு போடியாவனே தெரியல. கடைசியில பழிய என் மேல சொல்லிடுறாவ பாத்துடுங்க. அது மாதிரி இந்த மட்டை விரவெல்லாம் பறக்கிட்டு போறது நான் இல்லைன்னே.
கண்டுகிட்டு தான் நாங்க பேசாம இருக்கோம். நீ மட்டையை எடுத்துக்க, உளிய தேங்காயை பறக்கிக்க. ஆள் ஒழுங்க வர விடாம நாயெல்லாம் அவுத்து விடுறியான். இந்த மாதிரிப்பட்ட புத்தியெல்லாம் மாத்து பிள்ளைன்னா உன்கிட்ட சொல்லலான்னு தான் சொன்னது.
சரி, இவள்கிட்ட என்ன நின்று கதை விட்டுட்டு இருக்கிறியா? வாருங்க, நம்மளுக்கு இனி எவ்வளோ வேலை கிடக்கு. பிறந்த நாள் வீட்டுக்கு போகணும், நிறைய வேலை கிடக்கு, வாருங்க போயிடுவோம். அம்மா, அந்த ஆளு வாயே திறக்காம எப்பவும் சிரிச்சு சிரிச்சு பேசுவான். இப்ப என்ன நிலை நின்றுட்டு போறாம்மா. ஒரே ஒரு தேங்காய் விழுந்ததே நீங்க பாத்தியலான்னு கேட்டது ஒரு குற்றமா? என்ன பேச்சு பேசிட்டு போறாவம்மா. இவளுக்கு மூஞ்சில முழிச்சுட்டா போனோம், போற இடம் விளங்குமா? ஏன் வரஞ்சினி ஏட்டி, பார்த்தம் பார்க்காத மாதிரி போறா, தூரமா போறா, பிறந்த நாள் வீட்டுக்கா போறா? நான் எங்க போனா உனக்கு என்ன? உன்கிட்ட தான் நான் பேசாம போறேன், இல்ல வாயை மூடிட்டு போயிரு பாத்துக்க. ஏட்டி, எதுக்கிட்டி என்கிட்ட இவ்வளவு கோவப்படியா? எனக்கு ஒன்ன விட்டா வேற யார் இருக்கா? நீ செய்த அநியாயம் தான் எனக்கு தெரியும். என் முன்னால நல்லவன் மாதிரி பேசுவா, கடைசியில நம்ம இல்லாத நேரம் இல்லாத பொய்யெல்லாம் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி கொடுக்கிறது. ஏட்டி, நான் ஒன்னே சொல்லவே இல்லட்டி. போ போ, மூஞ்சியெல்லாம் முழிச்சாத. ஏட்டி வாரம் தெரியாம சொல்லிட்டேன் டி. ஏட்டி, உன் பேர இல்லாட்டி நான் வேற லட்சுமிய பேரை சொல்ல வந்தேனா, திடீர்னு உன் பேரை சொல்லிட்டேன்டி. ஒண்ணு என்ன தெரியாத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போறோம். சரி, என்ன இப்போ சொல்லு. ஒன்னும் இல்லட்டி, கேரு இதுல ஒரு தேங்காய் உளுந்து பாத்துக்க. நானும் நம்ம வீட்டு மரத்துல தான் தேங்காய் பறிக்காம உழுவுன்னு நினைச்சிட்டு ஓடி வந்தேன். இங்க அதே போல இந்த பத்து நின்னா பாத்துக்க. எக்கா, இதுல எனக்கு தேங்காய் உளுந்து சத்தம் கேட்டு கண்டியலாக்கான்னு ஒரு வார்த்தை தாம்மா கேட்டேன். எம்மா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து என்ன ஆட்டம் ஆடிட்டு போயிட்டா அந்த பத்து. யார் பத்தாக்காளுக வீட்டுல தேங்காய் எல்லாம் பறிச்சிட்டு இருக்கியாவ? பத்தாக்காளுக வீட்டுல காலத்துல இருந்தே தேங்காய் பறிச்சுட்டு தானே இருக்கியாவ? காலையில தான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்க சக்கை மரத்துல நிறைய சக்கை இறக்குனாவ. ஒரு வார்த்தை தெரியாம போச்சு பாத்துக்க. நானும் தேங்காய் பறிச்ச ஞாபகம் இல்ல பாத்துக்க எனக்கு. தேங்காய் தான் விழுவோன்னு நினைச்சிட்டு ஓடி வந்து பார்த்து ஒன்னும் கேட்கல, எடுத்தியலான்னு கூட கேட்கல பாத்துக்க. எக்கா கண்டியலான்னு மட்டும் ஒரு வார்த்தை கேட்டேம்மா. அதுக்கு என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வந்து அந்த ஆள் ஒரு நாள் மூஞ்சி முன்னால ஏசினதே கிடையாது. அந்த ஆள் என்ன பேசி பேசிட்டு போயிட்டாரம்மா. என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு வேற சொல்லிட்டாரு. நீ தேவையில்லாம எல்லாருக்கிட்டையும் சண்டை போயிட்டு இருக்கா, வாயை மூடிட்டு பேசாம இரு பாத்துக்க. அப்புறம் எல்லாரும் உன்கிட்ட பேச மாட்டாவ. அப்புறம் யாரும் என்கிட்ட பேசல, யாரும் என்கிட்ட பேசலன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு திரியணும். வாயை மூடிட்டு நில்லு. நீ பிறந்தநாள் வீட்டுக்கா போறா? ஆமா, பிறந்த நாள் வீட்டுக்கு தான் போறேன். சரி, வீட்டுல சாப்பாடெல்லாம் வச்சியா மாப்பிள்ளைக்கு? அவிய மதியானம் வந்து சாப்பிடுவேன்னு சொல்லிட்டாவ. உன் மோவா தான் ஃபங்க்ஷன் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாளா? இழுவுல உன் மோளு வாங்கிட்டு போவியா? என் மோளு சோறெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்தேன். நான் மட்டும்தான் போக போறேன். எல்லாரும் என்ன இப்படி வெறுத்து ஒதுக்காவம்மா. இப்படி ஒரு இடத்துலயா நான் இருக்கேன். இவன் ஆளுக்கு முன்ன போயிட்டா. படபடன்னு தூக்குவாளி அஞ்சாறு சர்வத்தெல்லாம் படபடா கழுவி காய வைக்கணும். ஐயே கடவுளே, அவ ஓடி போறாளே. எல்லாத்தையும் நம்ம போகும்னால ஒதுக்கி ஒளிச்சு வச்சிருவாள்வ. நம்ம போனப்ப நம்மள்ட்ட பேசாம நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்தப்பறம் எல்லாரும் ஆளுக்கு பங்கு வச்சு எடுத்துட்டு போவாளே. ஒரு தூக்குவாளியும் காணலி அம்மா, எங்க வச்சிருக்கேன்? அட அநியாயமே, காலையில வாஷிங் மிஷின்ல போட்ட துணி எல்லாம் அப்படியே கிடக்குது. ஐயா ஐயா ஐயா, இந்த மனுஷன் இதை கூட எடுத்து காய போடாமல போனாரு. இது எல்லாத்தையும் எடுத்து இப்ப காய போடணும்னாக்கி இப்ப அதுலயே ஒரு அரை மணிக்கூர் ஆயிருமே. காஞ்சி கிடக்க துணி எல்லாம் பறக்கி மடிக்கணும், இதை தூக்கி காய போடணும். ஐயோ, அங்க சாப்பாடு வேலை முடிஞ்சு போயிருமே. என்ன செய்யலாம்? மறந்தது மாதிரியே போயிருவோம். போயிட்டு வந்து எதுனாலும் பார்க்கலாம். ஐயோ, வாளி எடுக்க மறந்தோமே, எல்லாம் மறதியா இருக்குது. காலையிலேயே இதை சீக்கிரமா செய்திருக்க மாட்டேனம்மா. ச்சே, இந்த ஒரு தேங்காயால வந்த வம்பு. ஒரு தேங்காய் விழுந்ததை போய் பறக்க போன நேரத்துக்கு இந்நேரம் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி பேசாம போயிருக்கலாம். சொன்னாக்ல போன வாரம் பிரைஸ் கிடைச்ச ஒரு தூக்குவாளி இருந்தே, அதை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போவோம். இதுல வாங்கிட்டு வந்தா காணுமா? பத்தாததுக்கு அந்த பிள்ளைகிட்ட வேணா கேட்டு வாங்கலாம். அவ எல்லாம் நிறைய பாத்திரம் எல்லாம் இப்பதான் வாங்கி வச்சிருக்கா. அஞ்சாறு பாத்திரத்துல சோறு கறி கூட்டெல்லாம் கொண்டு வந்துடணும். ராத்திரிக்கு பொங்காண்டாம்.
ஆம்சு, ஆம்சு மாமா, ஆம்சு மாமா, கிளம்பிட்டியலா?
வள்ளி, கிளம்பிட்டியா? போமா?
ஆ, போவோம்க்கா.
வள்ளி, இந்த நான் ஒரு சின்ன ஒரு 2 கிராமு காப்பு வாங்கியிருக்கேன், போதுமா வள்ளி?
போதும்க்கா. நானும் 2 கிராமுக்கு ஒரு வளையல் தான் வாங்கி வச்சிருக்கேன்.
பெருசா வாங்கினேன் பார்த்துக்க, அப்புறம் அவி என்னத்தையாவது அழிச்சு செய்து கிடட்டு. அப்படிதானே வள்ளி?
ஆமாக்கா. ஆம்சு, பத்தாக்கா வந்துட்டாவ. நாங்க ரெண்டு பேரும் கிளம்பியோம், நீங்க பின்னால வாருங்க கதவை பூட்டிட்டு. ஆ சரி, நீ கிளம்பு, நான் பின்னாலே வாரேன்.
அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்கு பாத்தியா?
ஆமாக்கா, நல்லா இருக்கும்ல.
டெக்கரேஷனுக்கு வெளியிருந்து ஆளை கூப்பிட்டுருப்பானோ?
இல்லக்கா, டெக்கரேஷனுக்கெல்லாம் ஆளெல்லாம் கூப்பிடாம சும்மா தான் இருந்தவ. நான் தான் நம்ம விஜய், பிறகு வந்து அவனு கூட உள்ள பையன் மார்கிட்டெல்லாம் சொல்லி கொஞ்சம் பலூன் எல்லாம் வாங்கி கொடுத்து விட்டேன்க்கா. அவனை தான் வந்து டெக்கரேஷன் பண்ணானுவன். வந்துட்டு, எக்கா, ஏனோ தானோன்னு பண்ணியிருக்கோம், இருக்கட்டான்னு ஒன்று பாருங்கன்னு கேட்டானுவன். நான் ஒரு நம்பிக்கையில நல்லா தான் இருக்கும் மக்கா அப்படின்னு சொன்னேன். இங்கே வந்து பார்த்தா நல்லா இருக்கு, பார்த்தீங்களாக்கா?
ஆமா, சுந்தரி முகன் நல்ல ஐடியா உண்டு பாத்துக்க. பையன் பாவம் போல இருக்கேதான், எல்லாம் நல்லா செய்வான், கடைசியில பாவம் போல இருப்பான், ஒன்னும் தெரியாதவன் போல.
அங்கே இருங்க, கலையரசி வரா.
ஏக்கா, வாங்கக்கா. அண்ணன் ஒன்றும் வரலையா? அவிய வருவாவம்மா. ஐயா, கலையரசி என்ன நகை நட்டு ஒன்றும் போடாம தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு நிக்கியா? சீக்கிரம் தலை கட்டி பூவெல்லாம் வச்சுட்டு நகையெல்லாம் எடுத்து போட்டு ஓடி வாமா. ஆ சரிக்கா, அந்த எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீங்க வந்ததை பார்த்து தான் ஓடி வந்தேங்க. சரிம்மாக்கா, நாங்க நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டியோம், நீ போய் கிளம்பு போ.